சார் தயாரிப்பாளர் அதாவது இன்னைக்கு கரண்ட் தயாரிப்பாளர் பத்தி பேசுறோம் கண்டிப்பா ஆர்பி பி சௌத்ரி சார் பத்தி ஒரு சில வார்த்தைகள் நீங்க இந்த தருணத்துல சொல்லணும் ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபிலிம் சூப்பர் குட் ஃபிலிம் நீங்க கொடுத்ததும் சூப்பர் குட் ஃபிலிம் ஸோ சில வார்த்தைகள் ஆர்பி பி சௌத்ரி சார் பத்தி இப்ப தயாரிப்பாளர் கிடைக்கிறதுலாம் கொஞ்சம் ஈஸி இப்ப நிறைய தயாரிப்பாளர் வர்றாங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது பட் அந்த டைம்ல வந்து ஒரு அஞ்சாறு பேர் தான் இருப்பாங்க அதுவும் நியூ டைரக்டர்ஸ் அப்படின்னா வந்து கதை கேட்கறதோ படம் கொடுக்கறதோ கதை பிடிச்சா கூட அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க பட் அந்த கதை நல்லா இருக்குது அப்படின்னா அவர் வந்து சௌத்ரி சார் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்துருவார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து விதைச்சார் ஸோ நான் எல்லா இடத்துலையும் மிஸ் ஆகி வரும்போது கண்டிப்பாக இந்த இடத்துல எனக்கு ஓகே ஆகிடும்னு என்ன சொன்னிச்சு ஒரே ஒரு விஷயம் சார் ட்ராக் சுரேஷ் சார் போயிருப்பார்னு நினைக்கிறேன் அவர் தான் என்னை வந்து ஆர்பி சௌதி சார்கிட்ட கூட்டிகிட்டு போனார் ஸோ அந்த நாள் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நாள் போய் கதை சொன்னேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே ஆச்சு எனக்கு ஒரு வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு மனிதர் சார் இப்போ துள்ளாதமனமும் துள்ளும் இந்த இன்டர்நெட் காலகட்டத்திலையும் கொண்டாடப்படுது அதாவது சோஷியல் மீடியா ரொம்ப வைரலா இருக்கும் போதும் அந்த படம் இப்போ போட்டா அப்படியே ட்ரெண்டிங் ஆகுது ஸோ ஆகுதுமடம் துள்ளும் டூ லியோ வரைக்குமே வரைக்கும் விஜய் அவர்களோட ஜேர்னி ஒரு பிரம்மாண்டமான ஜர்னி உங்களோட டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸும் வந்து அவ்வளோ சக்சஸ்ஃபுல்லா போய்கிட்டு இருக்கு நீங்க சொல்லுங்க சார் இந்த காலத்து இளைஞர்களுக்கும் மறுபடி ஃப்ரெஷ்ஷா படம் பாக்குற மாதிரி ஒவ்வொரு முறையும் அந்த பிலி அப்படி இருக்கு அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க இல்லை எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு இப்போ திரும்ப எத்தனை காலம் எத்தனை பண்ணாலும் மணமும் தூனம் எல்லாரும் உட்காந்து பார்க்குறாங்க ஒரு படம் அப்படிங்கறது வந்து ஜென்ரேஷனை தாண்டி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஸோ அந்த மாதிரி தான் என்னோட காமெடி படங்கள்லாம் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கு ஓகே சார் எல்லா ஆக்டர்ஸ் பற்றி பேசும்போது உங்களோட படத்தில் ஒர்க் பண்ண எல்லா ஆக்டர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஹீரோஸாக மாறிடுறாங்க அதுக்கு எக்ஸாம்பிள் விஜய் சார் அண்ட் அஜித் சார் பூவெல்லாம் உன் வாசம் இப்போவும் சரி அவருடைய ஜேர்னியும் ரொம்ப அழகு சரி நீங்கள் சொல்லுங்கள் சார் பூவெல்லாம் உன் வாசம் பற்றி செல்ல உங்களுக்கு மறக்க முடியாத மெமரி ஓகே வித் அஜித் சார் அப்போ நான் போல முன்வோசம் பண்ணும்போது அது ஒரு ஃபேமிலி ஸ்டோரி இப்போ வந்து எல்லாேருமே ஜெய்சாரா அஜித் சார் எல்லாமே அப்கமிங்காக வந்துட்டு தான் இருந்தாங்க அந்த படத்துக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு பட்ஜெட்டு அவ்வளோ பெரிய மியூசிக்கு எல்லாமே வந்து பண்ணுறதுங்கிறது வந்து எனக்கு இப்போ சரியான தயாரிப்பில் கிடைக்கல ஆஸ்கார் ரவி சார் தான் அதை பண்ணார் ரெண்டு வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னேன் ஒரிஜினல் வீடே கட்டிக்க அப்படின்னு சொல்லி சொன்னார் நான் செட்டு தான் போட்டேன் எக்ஸ்டீரியரில் போட்ட ஒரு மிக பிரபாகர் ஆர்டரக்ட் தான் போட்டார் வில்சன் வந்திருந்தான் அவர் தான் கேமராமேன் இந்த வித்யாசாகர் ஒரு அற்புதமான ஒரு மியூசிக் கொடுத்துருந்தார் அது கூட அஜித் சார் கூட சேர்ந்து பண்ணும்போது அஜித் சார் ஜோதிகா பேர் ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த கூட எல்லாம் சொல்லுவாங்க இவருக்கு சிவகுமார் சாருக்கு வந்து மருமகளாக அந்த படத்தில் அவங்க பண்ணியிருப்பாங்க அது இப்போ கூட எல்லாரும் சொல்லி காட்டுவாங்க ஒரு அற்புதமான ஒரு படம் அது சார் விஜய் சார் சமீபமாக பார்த்தீங்களா நீங்கள் அதை அதற்கப்புறமா நல்ல வேலை கேட்டீங்கன்னா நான் எழுதி வச்சுருந்தேன் மறந்துட்டேன் இந்த ஃபங்க்ஷன் சம்மந்தமாக பார்க்கணுன்னு சொல்லியிருந்தப்போ என்ன உடனே வர சொல்லியிருந்தார் சார் போய் உட்காந்து பேசினேன் இதை பற்றி பேசுவார் அதை பற்றி பேசுவார் எல்லாம் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிற படம் இந்த படத்தோட தயாரிப்பாளர் அந்த அவர் என்ன பண்ணிட்டு இருக்கார் சிங்கப்பூரில் இவ்வளோ டீட்டெயில் கேட்டு ரொம்ப நா ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் வந்து மனமிட்டு வந்து பேசிகிட்டு இருந்தார் விஜய் சார் தேங்க்யூ விஜய் சார் உங்களோடய பிஸி ஷெட்யூலில் என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு இவ்வளோ விஷயம் என்கிட்ட பேசுனது நன்றி சார் கூட பண்ணும்போது அவருக்கு அது புதுசு படம் எனக்கு வந்து ரீஎன்ட்ரி அந்த படம் கிட்ட வந்து பட்ஜெட்டா வந்து பெருசா கையில இல்ல ஸோ நம்ம எக்கனாமிக்லாம் எங்க ஊர்லயே கொண்டு வச்சு ஷூட் பண்ணு நைட் ஷூட்டிங்லாம் நடக்கும் எங்கேயாவது வந்து திண்ணையில் அங்கெல்லாம் வந்து படுக்கிற மாதிரி நைட் ரெண்டு மணிக்கு ஷூட்டிங் ஆனால் ரொம்ப கம்ஃபர்ட்டாக எதுவும் கோச்சிக்க மாட்டார் இவன்கிட்ட இவ்வளோ தான் இருக்குதுன்னு தெரிஞ்சிடுச்சு எல்லாம் எங்கள் ஊரில் இருக்கிற எங்கள் ரிலேஷன் வீட்டு திணையிலலாம் நைட்டு ரெண்டு மணிக்கு படுத்துட்டு போவார் அதுக்கப்புறம் கூப்பிடுவோம் வருவார் ஸோ அந்த மாதிரி ஒரு டெடிக்கேஷனான ஒரு ஆர்டிஸ்ட் அந்த டெடிகேஷன் அப்போயே அவர்கிட்ட தெரிஞ்சுது ரெண்டாவது சேனல்லேருந்து வந்ததினால காம்பேரிங்லாம் ரொம்ப அழகாக பண்ணுவார் ஸோ அது எல்லாமே அவருக்கு ஒரு பேசிக் திறமையா அவருக்கு இருந்ததுனால இன்னைக்கு ஒரு உச்சத்துக்கு தொட்டிருக்கிறாரு ஓகே சார் இந்த காமெடி பத்தி எல்லாருமே சொன்னாங்க சாரோட காமெடி ஜானர் வந்து ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி ஆனா படத்துல நாங்க நிறைய சிரிக்கிறோம் ஆனா நேர்ல உங்களை பார்த்து ரொம்ப சிம்பிளா எளிமையா அந்த காமெடி எப்படி ஒர்க் அவுட் சார் அந்த மேஜிக் எப்படி நடக்குது இல்லை இல்லை எனக்கு ரொம்ப ஹியூமர் சென்ஸ் ஜாஸ்தி எங்கள் அம்மாவுக்கு அது இருக்கும் ரொம்ப அடிக்கடி பண்ணிகிட்டு இருப்பாங்க ஸோ அதுவாக என்னன்னு தெரியல எனக்கு ரொம்ப ஹியூமர் சென்ஸ் யாராவது காமெடி சொன்னால் நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் ஸோ அந்த அதனால் வந்து இப்போ யாரையாவது ஒருத்தரை பார்க்கும்போது நான் வேற ஒரு கோணத்தில் தான் நான் பார்ப்பேன் நான் ஸோ எல்லா விஷயத்துலையுமே ஒரு காமெடி இருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப சீரியஸாக இருக்கிறப்ப மயில்சாமி சொல்லுவார் அவர் இறந்து போயிட்டேன் மயில்சாமி சொல்லுவார் ஒரு டெத்தில் நடந்த காமெடி என்கிட்ட சொல்லுவார் நான் உழுந்து விழுந்து சிரித்தேன் நான் ஸோ டெத்தை யார் எப்படி பார்க்குறாங்க மயில்சாமி பாயிண்ட் ஆஃப் வியூவில் அந்த டெத்து வந்து எப்படி இருந்துச்சுங்கிறப்பதான் ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் ஸோ எல்லாத்துலேயுமே இந்த காமெடி இருக்குங்கிறத மயில்சாமி மூலியமாக நான் வரேன் சார் இன்னும் ரெண்டு முக்கியமான ஹீரோஸ் இருக்காங்க உங்களோட விக்ரம் பிரபு சார் அண்ட் விஷ்ணு விஷால் அவர்கள் அவங்கள பற்றி சில வார்த்தைகள் என்ன நீங்கள் மற்ற ஹீரோஸ் எல்லாரும் பற்றியும் பேசிட்டீங்க விமல் சார்ல இருந்து ஆரம்பிச்சு ரெண்டு பேர் விக்ரம் பிரபு வந்து ரொம்ப ஒரு அமைதியான ஒரு பையன் அவர் வந்து லண்டனில் படிச்சுட்டு வந்ததுனால ஒரு ரொம்ப ரொம்பவும் ஒரு டீசெண்டாக அந்த இப்படி இருப்பார் பிரபு சார் வந்து ரொம்ப கலவக்கலாக இருப்பார் விக்கி கொஞ்சம் அந்த அப்படி இருப்பார் பட் ஆனால் நம்ம என்ன சொல்கிறோமோ வந்து கேட்டு நடிப்பார் தனியாக என்னை பிரபு கூட்டிகிட்டு போய் நம்ம ஊர் நேட்டி விடலான்னு தெரியாது வச்சு வாங்கிக்க அப்படின்னு சொல்லி ஃபைனல் தான் சொல்லுவார் நான் எது சொன்னாலும் கம்ஃபர்ட்டாக பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு அற்புதமான மனிதர் தான் விக்ரம் பிரபு அதே மாதிரி விஷ்ணு விஷால் விஷ்ணு விஷால் வந்து என் படம் பண்ணும்போது அவர் நிறைய ஆர்ட் ஃபிலிம் எல்லாம் பண்ணியிருந்தாரு அதனால வந்து என் படம் வந்து ஒரு ரெண்டு நாள் எனக்கும் இருக்கும் ஆகல அவர் செல்லாக்கிட்ட போயிட்டு என்ன ஓவராக என்னை பந்த பண்ண சொல்கிறாரு நான் கொஞ்சம் அடக்கி வாசிச்சா வேணாம் வேணான்றாரு என்ன நீ சார் என்ன சொல்கிறாரோ அதை பண்ணு ஒரு பத்து நாள் கழித்து எடிட்டிங்கில் வந்து பாரு பார்த்துட்டு உனக்கு பிடிக்கலைன்னா அதுக்கப்புறம் நீ பண்ணு அப்புறம் நான் சொன்னதை கேட்டு நினைக்கிறேன் ஸ்டாவில் பத்து நாள் வந்து கழித்து வந்து எடிட்டிங்கில் பார்த்துட்டு ரெண்டு மூணு நாள் திரும்ப திரும்ப வந்து உட்காந்து பார்த்தார் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகி அதுக்கப்புறம் நான் சொன்னதெல்லாம் பண்ணார் லாஸ்ட்டு டே வந்து என்கிட்ட சொன்னார் சார் இந்த ஃபஸ்ட்டு டே ஷூட் பண்ணதை ரீஷூட் பண்ணிங்க சார் அப்படின்னாரு ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு டெடிக்கேஷன் ஒரு

எந்த படம் ரிலீஸ் ஆனாலுமே வந்து அந்த ஆடியோ வந்து டிபிடி மனம் டிஎம்டி டிஎம்டிக்கு மேலேயே டிஎம்டி கீழேயா ஆடியோ கம்பெனிஸில் சொல்கிறது டிஎம்டிக்கு மேலேயே டிஎம்டி கீழையான்னு தான் வந்து ரெக்கார்டு வச்சுருக்கு ஸோ அதுதான் ஒரு ஒரு இடத்துல இருக்குது அந்த டிஎம்டியோட மியூ ஆடியோ தான் வந்து டாப் லெவலில் இருக்குது அப்படின்பாரு ஸோ அப்படி ஒரு மியூசிக்கை கொடுத்த எஸ் ஏ ராஜ்குமார் கூட ஒரு அற்புதமான ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பே எனக்கு இருக்கும் நல்ல கவிஞர் நல்ல கதாசிரியர் அவர் எழுதின கவிஞர் ஒரு ஒரு பேஸ் லிரிக்ஸ் அவர் கொடுத்தத வந்து கவிஞர் வைரமுத்து பார்த்த அதிர்ச்சி அடைஞ்சு அவரை பீட் பண்ணனும்னு பண்ணது தான் அந்த இனிஷியல் பாடி வரும் சார் இப்போ ஃபர்ஸ்ட் ஷார்ட்டே நீங்க டான்ஸ் தான் ஷூட் பண்ணீங்க இல்லைங்களா பாடல் தான் ஷூட் பண்ணீங்க அப்போ ராஜா மாஸ்டர்லேருந்து ஆரம்பிச்சு இப்போ நம்ம படம் தேசிங்க ராஜா டூ திரைப்படத்தில் தினேஷ் மாஸ்டர் வரைக்கும் அந்த ஜேர்னி பத்தி சொல்லுங்க சார் டான்ஸ் மாஸ்டர்ஸ் உங்களோட படம்

அவரோட தினேஷ் மாஸ்டரோட வளர்ச்சி ரொம்ப அற்புதமான ஒரு வளர்ச்சி நான் ஒரு அஸ்டண்டாக ஒர்க் பண்ணி அவருக்கு ஆக்சுவலாக நான் அஸ்டண்டாக ஒர்க் பண்ண அஸ்டண்டாக தங்கியிருந்த ரூமில் தான் தினேஷ் மாஸ்டரும் தங்கியிருந்தார் ஒரு வீட்டில் தான் அவரும் தங்கியிருந்தார் அவர் சின்ன பசங்க சின்ன பையன்லேருந்து எனக்கு தினேஷ் எனக்கு தெரியும் ஓகே ஓகே தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டில் நம்மளோட ஏழ் சாருக்காக கொடுத்துடலாம் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஜேர்னி இந்த சினிமாவில் நீங்க இன்றைக்கி அவ்வளவு பியூட்டிஃபுல்லான விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கணும் நிறைய நாங்க நாங்கள் காத்துட்டு இருக்கோம் அண்ட் பேசிங் ராஜா டூ திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் ஏழு டுவெண்ட்டி ஃபைவ் பக்கத்தில் இருபத்தைந்தாவது வாரம்னு எல்லோரும் சொன்னாங்க அது நடக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தோடு தேங்க்யூ ஸோ மச் சார் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச்